ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு இப்போ இருந்த மாதிரி ஒரு எளிதான சூழல் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திமுகவோட முதன்மை செயலாளர் கே என் நேரு திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசியிருக்கார்.
நேரு அவர்கள் நாற்ப நாற்பத்தெட்டு மணி நேரம் பொறுத்து விளக்கம் கொடுக்குறார். விகடனில் வந்தது நேற்று காலையில் ஹிந்து பேப்பரில் வந்தோடனே விளக்கம் கொடுக்க வேண்டியவர் இன்றைக்கி காலையில் எதுக்கு விளக்கம் கொடுக்குறார்? இன்று ஆங்கில நாளிதழ் ரொம்ப அன்யூஷுவலாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங்கில் தவறாக போயிடுச்சுன்னா அதிகபட்சம் வந்து ஏற வருத்தம் தெரிவிப்பாங்க, இல்லைன்னா கிளாரிஃபைன்னு போடுவாங்க, தெளிவுபடுத்திக்கிறோம்னு முதல்ல தெளிவுபடுத்திக்கிறோன்னு போடுவாங்க. பெரிய தப்பாக இருந்ததுன்னா வருத்தம் தெரிவிக்கிறோன்னுவாங்க.
வருத்தம் தெரிவிக்கிறோம்.
மன்னிப்பெல்லாம் கேட்கவே மாட்டாங்க. நேரு அவர்கள் இன்றைக்கு காலையில் நீங்கள் சொல்கிற சொல்கிறீங்க, அவர் வந்து நான் பார்க்கல, அது அவர் விளக்கம் கொடுத்துருக்கார்.
விளக்கம் கொடுத்துருக்கார். நான் அப்படி பேசல, அந்த டோனில் பேசல, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படி.
எஸ், பேசலன்றது ஃபைன், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அப்போ வந்து D M K is on damage control mode. நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்கணும், ரஜினிகாந்த் அவர்கள் சீனியர்ஸை பற்றி பேசினதுக்கு நேரு அவர்களுடைய பேச்சு வந்து எதிர்வினையாகவும் பார்க்கப்படுகிறது.
சீனியர்கள் தொடர்பாக ரஜினியை வச்சு திமுக தலைமை ஒரு கேம் ஆடிச்சுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான கவுண்டர் தான் நேருடைய பேச்சுன்னு சொல்றீங்க.
அதுவும் ஒரு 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 அதாவது வந்து அட் அ ஸ்மால் லெவல்னு சொல்லலாம். He has given his counter.
திமுக முதன்மை செயலாளராக அவர் திமுகவினுடைய கீழ்மட்ட நிர்வாகிகள், அதாவது அவருக்கு கீழே இருக்க நிர்வாகிகளுக்கு செய்தி சொல்லலை, தனக்கு தன்னுடைய சுப்பீரியர்ஸ்க்கு செய்தி சொல்றாருன்னு சொல்றீங்க.
ம் எக்ஸாக்ட்லி. அவர் வந்து தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு சொல்கிறதுன்ற போர்வையில் சீனியர்ஸுக்கும் அவர் பதில் சொல்கிறார். இது பாரு, இருபத்தி நாலு மாதிரி இருபத்தாறு கிடையாது, அதனால் எங்களெல்லாம் நீங்கள் வந்து ஓரம் கட்டணும்னு நினச்சிங்கன்னா ரிஸ்க் உங்களுக்கு தான். திருச்சி தொகுதியை மதிமுக விட்டு கொடுத்தது அந்த கோபம் வருத்தம் இன்னமும் நேருவுக்கு போகலை.
இல்லை, கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவில் கே என் நேருவும் இருந்தார். அவரே வந்து வைகோ கிட்ட வேணா திருச்சியில வந்து தம்பியை நிற்க வைங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதாக தான் செய்திகள் வந்தது.
அது அப்படியெல்லாம் அது சொல்ல வைக்கப்பட்டார். அது உதயசூரன்லேயே நெல்லுங்க ஈஸின்னும் போது செத்தாலும் என் சொந்த சிம்பலில் தான் நிற்பண்ணார். இதுக்கு எதுக்கு சாவணும், நின்றுட்டு போங்கன்ட்டார் அவர். சார், ஜெயிக்கிறதுக்கு சீனியர்ஸ் வேணும் சார். அதுக்கு பிறகு வந்து வழி விட்டு வழி வழி நடத்த வேண்டும்னா அது எப்படி அவங்க விடுவாங்க அவங்க?
Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது ஜெயலானி. இன்றைய நிகழ்ச்சியில் நம்முடைய மூத்த பத்திரிகையாளர் திரு Mani இணைந்திருக்கார், பேசலாம். சார் வணக்கம்.
சார் வணக்கம்.
தேர்தலுக்கு இன்னும் இரண்டு ஆண்டுகள் இருந்தாலுமே தேர்தல் நோக்கி எல்லா கட்சிகளும் நகர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நமக்கு இப்போ இருந்த மாதிரி ஒரு எளிதான சூழல் இருக்காது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து திமுகவோட முதன்மை செயலாளர் கே என் நேரு திமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசியிருக்கார். இது வந்து நிர்வாகிகளை ஒரு அவங்க அசால்ட்டாக இருந்துடக்கூடாது, ஒரு பெரிய வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்றதுனால அந்த வெற்றியினுடைய தாக்கத்தில் கொஞ்சம் அந்த வெற்றிக்காக வெற்றியினுடைய கழிப்புல வந்து கொஞ்சம் ஓய்வு மனநிலைக்கு போயிடக்கூடாதுன்றதுக்காக பேசின பேச்சா, இல்லை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்பட்ட சமிங்கையா?
இந்த ஸ்பீச் இன்றைக்கி நம்ம வியாழக்கிழமை பேசிகிட்டு இருக்கோம், அஞ்சாந்தேதி. செவ்வாய்க்கிழமை மூணாந்தேதி திருச்சியில் லால்குடியில் சட்டமன்ற தொகுதி, லால்குடி சட்டமன்ற தொகுதி ஊழியர் கூட்டத்தில் நேரு பேசுகிறார். இதே மாதிரி ஒரு பகல் வேளையில் விகடனில் ரிப்போர்ட் ஆயிருந்தது. அடுத்த நாள் that is நாலாம் தேதி நேற்றைக்கு ஹிந்து ஆங்கில நாளிதழில் பேஜ் ஒன்னில் ரிப்போர்ட் ஆயிருந்தது. பேஜ் ஒன்லேயே ரிப்போர்ட் ஆகிட்டு அதோட தொடர்ச்சி உள்ளே இருந்தது. அதாவது நேரு என்ன சொல்லியிருக்காருன்னா, சொல்லதாக சொல்லப்பட்டதுன்னா, இந்த இருபத்தி நாலில் இருந்த சூழ்நிலை இருபத்தாறில் இருக்காது. இருபத்தி நாலில் இருந்த சூழ்நிலை வந்து இருபத்தாறில் வந்து நமக்கு நிறையா எதிரிகள் வந்துட்டாங்க. அப்போது விஜய் இவங்க திமுக, இது அண்ணா திமுக இருக்குது, பிஜேபி இருக்குது, நாம் தமிழரை நேம் பண்ணி சொல்கிறாரு, எல்லோரும் வந்துட்டாங்க, நம்ம எது பண்ணாலும் குறை சொல்கிறாங்க, புதியதாகவும் ஒருத்தர் வந்துட்டார். அதனால் இருபத்தி நாலில் இருந்த அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ் அப்படியே இருபத்தாறில் தொடர்வதற்கு வாய்ப்பு இல்லைன்னு அவர் சொல்கிறார். ஆக்சுவலாக அவரோட வார்த்தைகள் வந்து தெளிவாக வந்து கூட்டணியை மீன் பண்ணி தான் சொல்லப்பட்டிருக்குது. ஆனால் அது பூ பூடகமாக வந்து அவர் அதை சொன்னதை வந்து மீடியா வந்து எப்பயுமே அப்படி தான் ரிப்போர்ட் பண்ண முடியும். We have to draw the inference. Political reporting தெரிஞ்ச எல்லாருக்குமே அது தெரியும். சுயமரியாதை உள்ள இந்த ஜேர்னலிஸ்ட்டும் அப்படி தான் அதை வந்து பண்ணுவோம். அதனால் அவங்க என்ன போட்டாங்கன்னா, இந்த அலையன்ஸ் வந்து அப்படியே கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்ற மாதிரி தான் அவங்க போட்டாங்க. அது நேற்றைக்கு பெரிய புயலை கலப்பின உடனே நிறைய விவாதங்கள்லாம் வந்த உடனே முதல்ல விகடனில் மூணாந்தேதியே பகலில் ரெண்டு மணிக்கு போடுறாங்க. அப்போ நேற்றைக்கு இரவு வரைக்கும் ஒன்றும் வரல. இந்துவில் நேற்று காலையில் போடுறாங்க, இரவு தான் மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க. இன்றைக்கி ஹிந்து ஆங்கில நாளிதழில் நீங்கள் பார்த்தீங்களா? இன்றைக்கி இன்றைக்கி பேப்பரில் ஹிந்து ஆங்கில நாளிதழ் ரொம்ப அன்யூஷுவலாக மன்னிப்பு கேட்டிருக்காங்க. எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங்கில் தவறாக போயிடுச்சுன்னா அதிகபட்சம் வந்து ஏற வருத்தம் தெரிவிப்பாங்க, இல்லைன்னா கிளாரிஃபைன்னு போடுவாங்க, தெளிவுபடுத்திக்கிறோம்னு. முதல்ல தெளிவுபடுத்திக்கிறோன்னு போடுவாங்க. பெரிய தப்பாக இருந்ததுன்னா வருத்தம் தெரிவிக்கிறோன்னுவாங்க.
வருத்தம் தெரிவிக்கிறோம்.
மன்னிப்பெல்லாம் கேட்கவே மாட்டாங்க பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங். ஏன்னா ஒரு தனிநபருடைய பர்சனல் இஷ்யூஸை பற்றி, அந்தரங்க விஷயங்களை பற்றி நம்ம எழுதிட்டோம்னாலோ அல்லது வந்து அவர் மீது வந்து ஒரு அபாண்டமான ஊழல் குற்றச்சாட்டையோ அல்லது வேறு ஒரு பழியையோ சுமத்திட்டோன்னா தான் நம்ம மன்னிப்பு கேட்கணும். பொலிட்டிக்கல் ரிப்போர்ட்டிங்கில் அலையன்ஸ் கண்டினியூ ஆகாதுன்னு தொனியில் அவர் பேசினாருன்றது it's a political reporting. அதுக்கு மன்னிப்பு கேட்கணும்.
அது ஒரு ஒரு Interpretation.
It's an interpretation. அழகாக சொன்னீங்க, it's an interpretation. அந்த இன்டர்பிரட்டேஷன் வந்து அவங்க ரிப்போர்ட்டர் கொடுத்தது தவறாக இருந்தால் கூட, முதல்ல அது தவறானே எனக்கு தெரியல, ஒருவேளை தவறாக இருந்ததுன்னா கூட அதிகபட்சம் வந்து விளக்கம் தான் கொடுக்கலாம், உச்சபட்சமாக வருத்தம் தெரிவிக்கலாம்.
அதுவும் பேசினவங்க விளக்கம் கொடுக்கணும். நான் அப்படி பேசலை அப்படின்னு அவர் இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இந்த விளக்கம் சொல்லியிருக்காரு.
பேசினவங்க அப்படின்னு நேரு
நான் வந்து அந்த அந்த டோ அந்த டோனில் நான் பேசலை, அது தவறாக புரிஞ்சுக்கொள்ள அப்படின்னு இன்னைக்கு அவர் விளக்கம் கொடுத்துருக்காரு.
ஆ விளக்கம் கொடுத்துருக்காரு, நேரு கொடுத்துருக்காரு, நல்லது. நான் என்ன சொல்கிறேன், அதற்கு இவ்வளோ பெரிய பத்திரிக்கை வந்து மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம், நூற்று நாற்பது ஆண்டு கால பத்திரிகைக்கு ஏன் இந்த தயக்கம் என்று நமக்கு புரியவில்லை. நூற்றி கிட்டத்தட்ட வந்து ஒன் ஃபார்ட்டி இயர்ஸை தாண்டி போயிட்டுருக்காங்க. எயிட்டீன் செவன்ட்டி எயிட்டில் ஆரம்பித்தது. நூற்றி நாற்பத்தைந்து ஆண்டுகள் பா பாரம்பரியமிக்க ஒரு பத்திரிகைக்கு ஏன் இந்த தடுமாற்றம், ஏன் இந்த கலக்கம், ஏன் இந்த அச்சம் என்று புரியவில்லை. எனவே அது வேறு சப்ஜெக்டு.
நேரு அவர்கள் நாற்ப நாற்பத்தெட்டு மணி நேரம் பொறுத்து விளக்கம் கொடுக்குறாரு. விகடனில் வந்தது நேற்று காலையில் ஹிந்து பேப்பரில் வந்தோடனே விளக்கம் கொடுக்க வேண்டியவர் இன்றைக்கி காலையில் எதுக்கு விளக்கம் கொடுக்குறாரு? இன்ஃபேக்ட் இன்றைக்கி ஹிந்துவில் வந்திருக்கக்கூடிய அந்த விளக்கத்தில் வந்து நேரு கொடுத்தாருன்னு வரல, ஞாபகம் வச்சுக்கோங்க. It has been கிளாரிஃபைடுன்னு வந்திருக்கு. யார் கிளாரிஃபை பண்ணான்னு ஹிந்துவில் போடலை. ஆனால் நேரு அவர்கள் இன்றைக்கு காலையில் நீங்கள் சொல்கிற சொல்கிறீங்க, அவர் வந்து நான் பார்க்கல, அது அவர் விளக்கம் கொடுத்துருக்கார்.
விளக்கம் கொடுத்துருக்காரு. நான் அப்படி பேசல, அந்த டோனில் பேசல, அது தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்னு.
எஸ், பேசலன்றது ஃபைன், தவறாக புரிந்து கொள்ளப்பட்டது. அப்போ வந்து D M K is on damage control mode. D M K வந்து டேமேஜ் கண்ட்ரோல் மோடில் இருக்குது. ஏன்னா நேற்று பூரா வந்து ஊடகங்களில் இந்த இஷ்யூ தான் பற்றி எரிஞ்சுது. அது ஹிந்து பேஜ் ஒன்றில் வந்தோன்னே எல்லா டிபேட்டும் இதை நோக்கி தான் போச்சு.
எல்லா எல்லா டிபேட்டும் இதான் எடுத்தாங்க.
அதனால் வந்து நிலைமையை சீர்படுத்துறதுக்கு இவங்க இப்படி பண்ணியிருக்காங்க. நீங்கள் இன்னொன்று புரிஞ்சுக்கணும், ரஜினிகாந்த் அவர்கள் சீனியர்ஸை பற்றி பேசினதுக்கு நேரு அவர்களுடைய பேச்சு வந்து எதிர்வினையாகவும் பார்க்கப்படுகிறது.
ஓகே,
ஏன்னு கேட்டிங்கன்னா வந்து ரஜினி சீனியர்ஸ் வந்து வழி விட்டு விலகி புதியவர்களுக்கு விரல் பிடித்து வழி நடத்தணும்னு உதயநிதி பேசினார். அதுக்கு முன்னால் முதலமைச்சரே வந்து ரஜினியோட ஸ்பீச்சை வந்து ஆமோதித்து என்டார்ஸ் பண்ணார்.
என்டாஸ் பண்ண
ரஜினி என்ன பேசினார்னா, சீனியர்ஸ்லாம் வந்து டபுள் ரேங்க் வாங்கினவங்களாம் கிளாஸை விட்டு போக மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னார். ம முதலமைச்சரோட பேச்சு உதயநிதியோட பேச்சை தாண்டி மூணாவதாக முரசொலி அவங்களோட அதிகாரப்பூர்வ நாளேட்டில் வந்து தலையங்கமே தீட்டுனாங்க, தலையங்கம் தீட்டுனாங்க. இந்த மாதிரி ரஜினியோட பேச்சு உள்ளார்ந்த பேச்சுன்னு. திமுகவோட உள் திமுகவோட உள் விவகாரத்தை பற்றி ஒரு நடிகர் வந்து புத்திமதி சொல்கிறத உள்ளார்ந்த வார்த்தைகள் என்று திமுகவோட அதிகாரப்பூர்வ ஏடு தலையங்கம் எழுதியது என்பது எழுபத்தைந்து ஆண்டு கால திமுக வரலாற்றில் ஒரு மிக சிறப்பான ஒரு சாதனை என்று தான் நம்ம சொல்ல வேண்டும். உண்மையிலே சொன்னால் ரொம்ப சிறப்பான ஒரு சாதனை. ஒரு ச ஒரு சினிமாக்காரரை கூட்டின்னு வந்து, ஒரு நடிகரை கூட்டிட்டு வந்து, அவர் சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், எந்த ஸ்டாராக வேணா இருக்கலாம், ஒரு நடிகரை அழைத்து வந்து திமுகவின் உள் விவகாரங்களை பற்றி பேசிய பேச்சை திமுகவின் அதிகாரப்பூர்வ நாளேடு அது உள்ளார்ந்த பேச்சு என்று புலகாங்கிதம் கொள்வது என்பது கண்டிப்பாக வந்து இந்த நூற்றாண்டு விழாவை, கலைஞர் நூற்றாண்டு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய திமுக பெருமைப்பட வேண்டிய ஒரு நிகழ்ச்சி தான்.
பவள விழாவையும் கொண்டாடு.
பவள விழாவை கொண்டாடுறாங்க, இப்போ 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 பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம். கலைஞரோட நூற்றாண்டு, திமுகவோட பவள விழா நூற்று கொண்டாட வேண்டிய விஷயம்தான் அவங்க. ஆகவே இந்த விவகாரத்தில் தற்காலிகமாக முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. பட் ஆங்கிலத்தில் சொல்வதென்றால் it's damage control. இவங்க உள்ளுக்குள்ளே நிறையா பிரச்சனைகள் இருக்குது என்பது எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிச்சிருக்குது. அவங்க என்ன தான் பூசி மெழுகுனாங்கன்னாலும் உண்மை வந்து ஒரு நாள் வெடித்து செதறும். கத்திரிக்காய் முத்தினா கடத்தருக்கு வந்து தான் ஆகணும். நீங்கள் நீண்ட நாள் நடிக்க முடியாது. அப்படித்தான் நான் இதை பார்க்கிறேன்.
ஸோ Mani Mani சாரோட இன்டர்பிரேஷன் என்ன அப்படின்னா, சீனியர்கள் தொடர்பாக ரஜினியை வச்சு திமுக தலைமை ஒரு கேம் ஆடிச்சுன்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கான கவுண்டர் தான் நேருடைய பேச்சுன்னு சொல்றீங்க.
அதுவும் ஒரு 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 அதாவது வந்து அட் அ ஸ்மால் லெவல்னு சொல்லலாம். He has given his counter. அவர் வந்து அங்கே வந்து இதை பாரு, இருபத்தி நாலு மாதிரிலாம் இருபத்தாறு இருக்காது, சர்க்கம்ஸ்டன்சஸ் டிஃப்ரெண்ட்டு நான் அப்படின்லாம் அவர் பேசுகிறது வந்து உண்மையாகவும் இருக்குது, அது ஆக்சுவல் ஃபேக்ட்டு. ரெண்டாவது வந்து அலைன்ஸ் வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் நம்ம அலைன்ஸ் வந்து கண்டினியூ இப்படியே கண்டினியூ ஆகுமானா தெரியாது, சுச்சுவேஷன் வேறு மாதிரி இருக்குது. எதிரணி அலைன்ஸை பற்றி அவர் எங்கே கவலைப்படணும், தான் அலைன்ஸை பற்றி தான் அவர் கவலைப்படுவார். லாஜிக்கே இல்லாமல் பேசுகிறாங்க இப்போ. மூணாவது, அவர் வந்து இன்னைக்கு வந்து தெளி கொடுத்துருக்கக்கூடிய அந்த விளக்கம் டேமேஜ் கண்ட்ரோலில் அவர் போயிருக்கார். அப்படி தான் நான் இதை பார்க்குறேன்.
ஸோ ஒரு திமுக முதன்மை செயலாளராக அவர் திமுகவினுடைய கீழ்மட்ட நிர்வாகிகள், அதாவது அவருக்கு கீழே இருக்க நிர்வாகிகளுக்கு செய்தி சொல்லலை, தனக்கு தன்னுடைய சுப்பீரியர்ஸ்க்கு செய்தி சொல்றாருன்னு சொல்றீங்க.
ம் எக்ஸாக்ட்லி. அவர் வந்து தன்னுடைய ஜூனியர்ஸுக்கு சொல்கிறதுன்ற போர்வையில் சீனியர்ஸுக்கும் அவர் பதில் சொல்கிறார். இது பாரு, இருபத்தி நாலு மாதிரி இருபத்தாறு கிடையாது, அதனால் எங்களெல்லாம் நீங்கள் வந்து ஓரம் கட்டணும்னு நினச்சிங்கன்னா ரிஸ்க் உங்களுக்கு தான். ஏன்னா சுச்சுவேஷன் டஃப்பாக இருக்குது. அதாவது அது வந்து டஃப்பாக இருக்குதுன்னு சொல்கிறதும் உண்மை, டேக்கன் ஃபார் கிராண்டடாக அதையும் எடுத்துக்காதீங்கப்பான்னு சொல்கிறதும் உண்மை. அதே மாதிரி உண்மை, அதுக்கு ஈக்குவலான உண்மை தான் ச தலைமைக்கு கொடுக்கக்கூடிய அந்த மெசேஜ். சி துரைமுருகன் அடுத்த நாள் வந்து ரொம்ப சீப்பாக பேசி பர்சனல் அட்டாக் பண்ணி தன் பக்கம் நியாயத்தை அவரே சதறடிச்சுக்கிட்டார். ரஜினியை அழைத்து வந்து சீனியர்ஸை திமுக தலைமை அவமரியாதை செய்தது என்பது உண்மை. அதில் துரைமுருகன் வந்து டெபுட்டி சிஎம் உதயநிதி கொடுப்பாங்களாமேன்னு கேட்கும்பொழுது அந்த நிகழ்ச்சிக்கு ஒரு பத்து நாட்களுக்கு முன்பு டெபுட்டி சிஎம் யாரு கொடுத்தா என்ன, அது யாரு கொடுத்தாலும் மகிழ்ச்சியாக தான் வாங்கிப்பாங்க, இப்போ எனக்கு கொடுத்தா நான் வேணாம் நான் சொல்லுவேன்னு இதெல்லாம் திமுக தலைமை கண்டிப்பாக ரசித்திருக்காது. அதனால தான் அன்றைக்கி துரைமுருகனை வந்து பெயர் விட்டு அத்தனை சீனியர்ஸ் இருக்கும்போது why Duraimurugan was singled out. ஏன்னா அதுக்கு பத்து நாள் முன்னால் அவர் டெப்டி சிஎம் குறித்து பேசின பேச்சுக்கான எதிர்வினை தான் அந்த ரஜினியோட அந்த பேட்டி. அடுத்த நாள் வந்து அது உதயநிதி அப்படியே என்டார்ஸ் பண்ணுறதும், மேடையிலேயே ஸ்டாலின் என்டார்ஸ் பண்ணுறதும், ப பத்திரிகையில் வந்து அதிகாரப்பூர்வ பத்திரிகையில் வந்து அதை என்டார்ஸ் பண்ணுறதும் தொண்டர்களுக்கு தலைமை கொடுக்குற மெசேஜ். ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, முரசொலியில் வரக்கூடிய ஒரு ஒரு புள்ளி, ஒரு கமா, ஒரு ஃபுல் ஸ்டாப் கலைஞர் இருக்கும்போதும் சரி இல்லாதப்பையும் சரி, ஒரு புள்ளி, ஒரு கமா, ஒரு ஃபுல் ஸ்டாப் வந்து திமுக தொண்டனுக்கு கிரைசிஸ் சுச்சுவேஷனில் சொல்ல வேண்டியதை சொல்லிடும். ரஜினி பேச்சை சிலாகிச்சு தலையங்க எழுதுறாங்கன்னா இதுதான் தலைமையோட கருத்து. சற்றே வழிவிட்டு தள்ளியிரும் பிள்ளாயின்ற கதை தான் அது. அதுக்கு வந்து துரைமுருகன் அபத்தமாக பதில் பேசி தான் பக்கம் நியாயத்தை அவரே கெடுத்துக்கிட்டாரு. கால்குலேட்டடாக நேரு வந்து யூஸ் பண்ணிக்கிட்டாரு.
நேரு அதை யூஸ் பண்ணிக்கிட்டார்.
ஆனால் அதை தாண்டி ஒரு ஆங்கிள் அவர் போயிட்டார். அதனால தான் அவர் சிக்கலில் மாட்டினார். அவர் வந்து அவர் வந்து கூட்டணியை பற்றி பேசாமல் இவ்வளோ சிக்கல் இருக்குது, ஒன்றும் டஃப்பு, இது ஒன்றும் சுலபமானதல்ல, இருபத்தாறை வெற்றி பெறுவது சுலபமானதல்ல அப்படி பேசியிருந்தாருன்னா அது வேற.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்னாடி ஸ்டாலினே இதை பேசியிருக்காருல்ல.
ஆமாம்,
இந்த தேர்தல் இப்போ எல்லா தலைவர்களுமே இந்த தேர்தல் நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தலைவருமே தேர்தலை சந்திக்க மாட்டாங்க. அவங்க தொண்டர்களை பார்க்கும்போது எப்படி வந்து ஒரு பள்ளியினுடைய ஆசிரியர் இந்த எக்ஸாம் டஃப்பாக தான்ப்பா இருக்கும், கஷ்டப்பட்டு தான் படிக்கணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு கட்சியினுடைய தலைவர் அவங்க தொண்டர்கள்ட்ட சொல்லுவாங்க, தேர்தல் கஷ்டமாக தான் இருக்கும், நம்ம ஒர்க் பண்ணணும் அப்படின்றதான். அதே டோன்லேயே நம்ம கே நேரு பேசுனதை எடுத்துக்க கூடாது.
இல்லை அது கே சர்க்கம்ஸ்டன்சஸ்னு அவர் பேசுகிறார். அதில் நல்ல கேள்வி இது. அதில் இன்னொன்று சொல்கிறார் அவர். யாரை சொல்கிறாரு? அதிமுகவை சொல்கிறாரு, நேம் பண்ணுறாரு, பிஜேபியை நேம் பண்ணுறாரு, பாமகவை நேம் பண்ணுறாரு, நாம் தமிழரை நேம் பண்ணுறாரு, விஜய பெயர் சொல்லாமல் புதுசாக ஒருத்தர் வந்திருக்காருன்னு மென்ஷன் பண்ணுறாரு.
புதுசாக ஒருத்தர் வந்துட்டார்
It is also naming.
mention.
Mention பண்ணுறதுன்றது naming தான். இவ்வளவு பேரையும் சொல்லிட்டு சர்க்கம்ஸ்டன்சஸ் இப்படியே இருக்கிறது தொடராதுன்னு சொன்னால் ஆப்வியஸ்லி இது அலையன்ஸுக்கான ஒரு வியாக்கியானம் தான். அது அப்படி தான் நீ இன்டர்பிரேட் பண்ண முடியும். இது எல்லாமே இன் அ சென்ஸ் எங்கே வந்து நிற்குதுன்னா ஒன்று, சீனியர்ஸை ஓரங்கட்ட வேண்டும் என்று திமுக தலைமை ரஜினியை வைத்து நடத்திய அந்த நாடகம், நாடகம்னா எஸ் அந்த நாடகம், அதனால் அவர்கள் வந்து கோபப்பட்டு பட்டிருக்கிறார்கள் என்பது உண்மை. ரெண்டாவது, திருச்சி தொகுதியை மதிமுக விட்டு கொடுத்தது, அந்த கோபம் வருத்தம் இன்னமும் நேருவுக்கு போகலை. ஏன்னா நான் நர்ச்சர் பண்ணி வச்சிருந்த தொகுதி, அதை தூக்கி நீங்கள் அப்படியே கூட்டணி கட்சி கொடுத்துட்டீங்க, அது எப்படி நாங்கள் ஒத்துக்க முடியும்?
இல்லை, அது அவரே கொடுக்கறதா சொன்னதா தானே சொன்னாங்க.
கிடையாது. அவர் வந்து அந்த கொடுத்ததில் அவருக்கு விருப்பமும் கிடையாது. ரெண்டாவது வந்து அந்த சிம்பலும் விட கிடைக்காம அவங்க தீக்குச்சியை வச்சுக்கிட்டு தீப்பொட்டியை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டாங்க. அவங்க எப்படி அதை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணும்,
இல்லை, கூட்டணி பேச்சுவார்த்தை குழுவில் கே நேருவும் இருந்தார். அவரே வந்து வைகோ கிட்ட வேணா திருச்சியில வந்து தம்பியை நிற்க வைங்க நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னதா தான் செய்திகள் வந்தது.
அது அப்படியெல்லாம் அது சொல்ல வைக்கப்பட்டார். அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் திருச்சியெல்லாம் தூக்கி நேரு கொடுத்துட மாட்டார்.
ஓகே,
அது அது Politics நமக்கு தெரிஞ்சால் தெரியும். அவர் வந்து அங்கே ஊழியர் கூட்டத்திலேயே சின்ன இல்லை, நீங்கள் வந்து உதயசூரியன்லேயே நில்லுங்க ஈஸின்னும் போது செத்தாலும் என் சொந்த சிம்பலில் தான் நிற்பண்ணார். இதுக்கு எதுக்கு சாவணும், நின்றுட்டு போங்கன்ட்டார் அவர். நாடு பூரா இருந்த, தமிழ்நாடு பூரா இருந்த ஆன்டி மோடி வேவில் வந்து அடிச்சுன்னு வந்துடுச்சு. பட் ஸ்டில் அங்கே அந்த இடத்த வந்து அந்த திருச்சி தொகுதியை வந்து கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் ஜெயிக்கிறது பெருசு இல்லை, கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டியில் ஜெயிக்க வச்சது நேரு தான்.
comfortable
நேரு இல்லைன்னா கம்ஃபர்டபுள் டீசென்ட் மெஜாரிட்டியில் துரை வைகோ ஜெயிச்சிருக்க முடியாது. இந்தியா கூட்டணிக்கு ஒரு சங்கடமாக தான் மாறி இருக்கும். அப்போ அந்த அளவுக்கு வந்து கட்சிக்காக வந்து வெற்றியை ஈட்டி தரக்கூடிய சீனியர்ஸை நீங்கள் ரொம்ப கிள்ளிக்கிற மாதிரி வந்து நடத்துறீங்கன்னா அந்த கோபம் சீனியர்ஸுக்கு இருக்க தான் செய்யும். சார், ஜெயிக்கிறதுக்கு சீனியர்ஸ் வேணும் சார். அதுக்கு பிறகு வந்து வழி விட்டு வழி வழி நடத்த வேண்டும்னா அது எப்படி அவங்க விடுவாங்க அவங்க? சரி, அப்புறம் சீனியர்ஸ்னால் என்ன ஏஜ் குரு வைக்கிறீங்க? ஒரு அளவுகோல் வைங்க. என் எண்பத்தெட்டு வயசில் கலைஞர் வந்து வீல் சேரில் வந்து சிஎம்மாக உட்காந்துருக்கும் போது இதே எத்தனை மேடையில் இதே ரஜினி பக்கத்தில் நின்றுங்கன்னு கலைஞருக்கு ஆலவட்டம் சுற்றி இருப்பார். அப்போ வந்து இவங்கெல்லாம் திறமசாலிகள், ரேங்க் வாங்கினவங்க, கிளாஸை விட்டு போக மாட்டேன்றாங்கன்னு சொல்ல வேண்டியதானே, தைரியம் இருந்தால் பேச வேண்டியதானே. ஆகவே ரஜினி பேச வைக்கப்பட்டார். அது கட்சிக்குள்ளே வந்து ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்க பிரச்சனையை கீறி விட்டுருக்குது. சி ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, எல்லா பொலிட்டிக்கல் கிரைசிஸுமே நல்லது, உள்ளே இருக்க ஸ்ட்ரென்த்தை வெளியில் கொண்டு வந்துடும். அது நீ ரஜினியை வச்சு செய்யலைன்னா நாளைக்கு வேறு யார் மூலமாவது அல்லது வேறு ஏதோ இன்சிடென்ட், வேறு ஏதோ ஈவெண்ட் மூலமாகவோ அது வெடிச்சு சதுரி இருக்கும் உங்களுக்கு. ஆகவே இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்னு கேட்டிங்கன்னா வந்து நேருவோட ஸ்பீச்சு வந்து ஸ்பீச்சுக்கு வந்து பல பரிமாணங்கள் இருக்குது. சி உள்ளுக்குள்ளே ஒரு சன்னிங் போயிட்டு இருக்குது. டிஎம்கேக்குள்ளே சீனியர்ஸ் வர்சஸ் ஜூனியர்ஸ் ஒரு ஒரு பெரிய ஒரு சன்னிங் போய்கிட்டு இருக்குது. முதலமைச்சர் நாடு திரும்பிய பிறகு நடைபெறக்கூடிய அமைச்சரவை மாற்றத்துக்கு பிறகு இது ஒரு மாதிரி ஷேப் ஆகலாம். எப்படி இருந்தாலும் இருபத்தாறில் இந்த சுமூகமான நிலைமையை தக்க வச்சு ஆட்சியை காப்பாற்றிக்கணும்னு தான் ஸ்டாலின் விரும்புவார். பட் அது எந்த அளவு சாத்தியப்படும்ன்றதெல்லாம் வந்து திமுக கிட்ட மட்டும் இல்லை, வெளியில் நடக்கக்கூடிய காரணங்களையும் பொறுத்தது. இன்னும் ஒன்றே முக்கால் வருஷம் இருக்குது. Last three months crucial. February இருபத்தொன்னில் ராமர் கோயிலை திறந்த மோடி வந்து அடுத்த மூணு நாலு மாதத்தில் வந்து அறுபத்தி மூணு சீட்டு குறைஞ்சி மெஜாரிட்டி இல்லாமல் போவார்னு யாராவது எதிர்பார்த்தாங்களா? அந்த கதை தான் இது. ஆகவே anything can happen in politics in even a day is a long period.
it's long period.
இந்த நீங்கள் சொன்னீங்க நேருனுடைய பேச்சில் வந்து பேச்சுக்கு நிறைய பரிணாமங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, அப்போது இது ஒரு திமுகவுக்கு வந்து அவங்க ஒரு கூட்டணியை ஒரு ஏழு வருஷமாக இன்டாக்டாக மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
எக்ஸாக்ட் அஞ்சு வருஷமா நைன்டீன்லேருந்து பாடமா எஸ்
ரெண்டாயிரத்தி பதினேழு அவங்க ஒரு தோழமையில் பயணிச்சு தேர்தலிருந்து பார்த்தோம்னா ஒரு ஐந்து வருஷமாக வந்து அதை அவங்க மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. மூணு பெரிய தேர்தல்களை சந்திச்சிட்டாங்க, ரெண்டு மக்களவை தேர்தல், ஒரு சட்டப்பேரவை தேர்தல்.
சந்திச்சிட்டாங்க. ஆமாம்,
கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக கூட்டணியில் இருக்கிற எல்லா கட்சிகளுமே டபுள் டிஜிட்டில் சீட்டு கேட்பாங்க.
கண்டிப்பாக
விசிக அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக மாறி இருக்கு, அவங்க டபுள் டிஜிட்டில் கேட்பாங்க. ஸோ விசிகாவுக்கு டபுள் டிஜிட்டில் கேட்கும்போது இடதுசாரிகளும் வந்து டபுள் டிஜிட்டில் கேட்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த விஷயங்களை எல்லாம் இப்போவே வந்து ஒரு மாதிரி அதை தட்டி வைக்கணும் அப்படின்றதுக்கான காடா நேருவினுடைய பேச்சு.
இருக்கலாம், அப்படியும் இருக்கலாம். நீங்கள் இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். ஒரு மாதத்திற்கு முன்பு உதயநிதி ஸ்டாலின் சென்னையில் அவருடைய வீட்டில் திமுகவுடைய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் தொகுதி பொறுப்பாளர்களை சந்திச்சப்ப பேசியதாக ஒரு செய்தி வந்து டிடி நெக்ஸ்டில் மட்டும் வந்தது.
தொகுதி பொறுப்பாளர்களை சந்திச்சார்,
அடுத்த தேர்தலில் இப்பொழுது நம்முடன் இருந்த கட்சிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் நம்முடன் இருக்காதுன்னு அவர் பேசியிருக்கார். அது வந்து டிடி நெக்ஸ்டில் மட்டும் ரிப்போர்ட் ஆச்சு. புரியுதுங்களா? இந்த சம்பவத்தை வந்து இந்த வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்கள் ஒரு விவாதத்தில், ஒரு தொலைக்காட்சி விவாதத்தில் ஏழு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் விவாதம், ஏழு பத்துக்கு அவர் ரொம்ப ஆக்ரோஷமாக அந்த கருத்தை முன்வைக்கிறாரு. அப்போ அந்த விவாதத்தில் கலந்து கொண்ட அந்த திமுக செய்தி தொடர்பாளர் முதன் முறையாக ஏழு பத்துக்கு ஃபஸ்ட் டைம் அந்த ஒன் ஹவர் டிபேட்டில் ஃபஸ்ட் டைம் தமிழ்மணி பேசும்பொழுது எதிர்க்கலை, அமைதியாக இருக்கார். He was kept quiet. Second round தாண்டி தேர்ட் ரவுண்டுக்கு வரும்போது நிகழ்ச்சி முடிகிற போது ஏழு ஐம்பதுக்கு அந்த செய்தி தொடர்பாளர் சொல்கிறாரு, நானும் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டேன், உதயநிதி அப்படி பேசவே இல்லைன்னு. நல்லா கவனிங்க, டிடி நெக்ஸ்டில் வந்திருக்குதுன்னு தமிழ்மணி பேசுகிறார், ஏழு பத்துக்கு பேசுகிறாரு. இது ஒரு ஒன்றரை மாதம் மேலே நடந்தது. ஏழு பத்துக்கு பேசுகிறாரு. அப்போ அந்த செய்தி தொடர்பாளர், திமுக செய்தி தொடர்பாளர் மௌனம் காக்கிறார். ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் பொறுத்து நிகழ்ச்சி முடிகிற நேரத்தில் நானும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டேன் ஒரு தொகுதி பொறுப்பாளர் என்கின்ற முறையில், அந்த மாதிரி உதயநிதி பேசவில்லை என்றார். எப்போ? நாற்பது நிமிஷம் பொறுத்து. அப்போ எங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் வந்திருக்கு என்னன்றதெல்லாம் நான் உங்கள் யூகத்திற்கு விட்டு விடுகிறேன். நான் இந்த செய்தியை ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் கேட்ட கேள்விக்கு தட்டி வைக்கணுன்றது வந்து நேருவோட ஸ்பீச்சோட நான் சொன்னல பல பரிமாணங்கள் இருக்கு, அதில் ஒரு பரிமாணமாகவும் கண்டிப்பாக இருக்கலாம். ரெண்டாவது வந்து உதயநிதியோட ஸ்பீச்சை மனசில் வச்சு நம்ம பார்த்தோம்னா அது அந்த ஸ்பீச் உண்மைன்னு தான் நான் நம்புகிறேன். நான் இஷ்யூ என்னென்னா அந்த ஸ்பீச் உண்மைதான், என் என்னுடைய அவதானிப்பு அது எஸ் it's true. Next எலெக்ஷனில் வந்து இந்த கடந்த மூணு எலெக்ஷனில் இல்லாத அளவுக்கு தொகுதி பங்கீட்டில் பெரிய சிக்கல் வரும். பத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தொன்று இந்த மூணு எலெக்ஷனில் வந்த சிக்கலை விட மிக அதிகமாக வரும். இருபத்தொன்னுலேயே கடைசி நேரத்தில் சோனியா காந்தி தலையிட்டு தான் காங்கிரஸுக்கு திமுக கூட்டணி முடிஞ்சுது, இருபத்தஞ்சு சீட்டு.
இருபத்தஞ்சு சீட்.
அது வரைக்கும் இழுபறிலேயே போச்சு. அது நீங்கள் சொன்ன மாதிரி வந்து விசிகாலாம் வந்து இப்போ இருக்க மாதிரி சிங்கிள் டிஜிட்டுக்கு யாரும் செட்டில் ஆக மாட்டாங்க, டபுள் டிஜிட்டு தான் கேட்பாங்க. இப்போ கடந்த மூணு தேர்தல்களில் சி பார்லிமெண்ட் எலெக்ஷனில் இந்த கட்சிகளை அகாமடேட் பண்ணுறது ஸ்டாலினுக்கு ஈஸி. ரெண்டு சீட்டு கொடுக்கலாம், ஒரு சீட்டு கொடுக்கலாம், ராஜ்யசபா கொடுக்கலாம், இதயத்தில் இடம் கொடுக்கலாம், எப்படி வேணால் பண்ணலாம். ஆனால் அசம்பிளியில் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். நிச்சயமாக வந்து அந்த சிக்கலை திமுக தலைமை உணர்ந்திருக்கும். அதனால் யாரை நகர்த்தணும்னு நினைக்கிறாங்களோ அவங்க அவர்களை அவர்கள் முன்கூட்டியே கூட நகர்த்தலாம், அல்லது நகர்த்தவில்லை என்ற கூட்டணியை விட்டு நான் வெளியேற்றுவாங்கன்னு நான் சொல்லலை, அவங்கள வேறு மாதிரி ஹேண்டில் பண்ணுவாங்க.
இல்லை கூட்டணியை விட்டு வெளில ஏற்றுவாங்கன்னு சொல்றீங்களா
இதயத்தில் இடம் கொடுக்கலாம், இல்லைன்னா வந்து வேறு வேறு இதிலே அகாமடேட் பண்ணலாம். இது ரெண்டுமே இல்லை. கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் எலெக்ஷன் வந்து சீட் ஷேரிங்கில் ப்ராப்ளம் வருதுன்னு அவங்க உண்மையாக உணர்றாங்கன்னா அவங்க கூட்டணியை விட்டு சிலரை வெளியேற்றுறதுக்கும் தயங்க மாட்டாங்க.
Mani சார்? இப்போ இல்லை, இதில் வந்து இன்னும் இன்னும் கொஞ்சம் லைட் அது கொஞ்சம் அதிகமாக திருப்பணும் அப்படின்னா, திமுக அஞ்சு வருஷம் ஆளுங்கட்சியாக இருந்து முடிச்சிருக்கும்.
அதெல்லாம் நகர்த்த மாட்டாங்கன்னு நீங்கள் உறுதியாக சொல்லாதீங்க.
இப்போது திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் நாங்கள் வளர்ந்துருக்கோம் அப்படின்னு சீட்டு அதிகமாக கேட்டாங்கன்னா திமுகவுக்கும் அது பொருந்தும். ஆளுங்கட்சியோட கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் வளர்ந்துருக்கும் போது கண்டிப்பாக ஆளுங்கட்சி வளராமல் இருந்திருக்காது. ஸோ அவங்க அவங்களுடைய சீட்டை குறைச்சிக்கிறதுல ஒரு சிக்கல் இருக்குது. அப்போ ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா திமுக நூற்றி ஐம்பது இடங்களுக்கு கீழே போக முடியாது, நூற்றி ஐம்பது இடங்களுக்கு கீழே போக முடியாது.
நூற்றி ஆமாம் ஆமாம்
இதுவே நான் சொல்றது worst scenario, very very worst scenario, நூற்றி ஐம்பது இடங்களுக்கு கீழே அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துக்கு கீழே போக முடியாம தான் இதுவே நூற்றி ஐம்பதுன்றது ரொம்ப ஒஸ்ட். அவங்க கடைசியாக வந்து நூற்றி எண்பத்தி ஒன்பது இடங்களில் வந்து உதயசூரியனில் போட்டிட்டு இருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ஸோ அந்த இடத்துக்கு போகும்போது இதை கூட்டணி கட்சிகளையும் புரிஞ்சுக்க ட்ரை புரிஞ்சுக்க வைக்க ட்ரை பண்ணுவாங்களா, இல்லை கூட்டணியை விட்டு வெளியேற்றுறது அப்படிங்கிறது வந்து அவங்க இவ்வளவு நாள் அந்த ஒரு நரேஷன் செட் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கூட்டணி இன்டாக்டாக இருக்கிறதே வந்து அவங்களுக்கான ஒரு ப்ளஸ். ஸோ அந்த ப்ளஸ்ஸை உடச்சிக்கிட்டு கூட்டணியை சீட்டுகளை வந்து அதிகப்படுத்திக்குவாங்களா,
இல்லை இல்லை நான் உறுதியாக சொல்கிறேன், கூட்டணியை உடைப்பாங்கன்னு அந்த அர்த்தத்தில் நான் சொல்லலை. என்னுடைய அந்த வார்த்தைகள் வந்து தவறாக இருந்தால் நான் அதை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். Yes, I withdraw that word, those words. See, அவங்க வெளியேற்றுவாங்கன்னு நான் சொல்லலை. ஆனால் சிலரோட அதீதமான டிமாண்ட்ஸ் நம்மோட போட்டி போடக்கூடிய எண்ணிக்கையை குறைக்கும்னா அவங்க அதை செக்மேட் பண்ணுறதுக்கான சில காரியங்களை முன்கூட்டியே செஞ்சுருவாங்க. நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்கிறேன். கூட்டணி கட்சிகளை திமுக வெளியேற்றும் என்று நான் சொல்லவில்லை.
வெளியேறுவதற்கான வேலைகளை செய்வாங்கன்னு சொல்றீங்க.
It could be. ஏன்னா இவர்கள் அதிகமாக சீட்டு கேட்பாங்க, இவங்களோட டிமாண்ட்ஸ் வந்து ரொம்ப அதிகம், நம்மளால் மீட் அவுட் பண்ண முடியாதுன்னா முதல்லயே அவங்க ஆறு மாதம் முன்னாலேயே ஈஸியாக ஸ்மெல் பண்ணிவிடுவாங்க. அஃப்கோர்ஸ் இப்போ இன்னும் ஒன்றரை வருஷம் இருக்குது. ஸ்மெல் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமாக வந்து அந்த சுச்சுவேஷனை பேச்சுவார்த்தையில் போய் மனசு காயப்பட்டு வெளியில் போகிறத விட கண்டிப்பாக வந்து சொன்ன மாதிரி வந்து அந்த சுச்சுவேஷனை சிக்ஸ் மந்த்ஸ்க்கு முன்னாலேயே அவங்க வந்து த்ரீ மந்த்ஸ்க்கு முன்னாலேயே கூட வச்சுக்கலாம். த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் முன்னாலேயே வந்து ப்ரீஎம்ப்ட் பண்ணுவாங்க. அதாவது எல்லா கட்சிகளும் கூட்டணியில் இருக்க கட்சிகள் எல்லாம் டபுள் டிஜிட்டில் கேட்பாங்க, டிமாண்ட்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ரெண்டு லோக்சபா எலெக்ஷனில் சமாளித்த மாதிரியோ அல்லது இருபத்தொன்னில் அசம்பிளியில் சமாளித்த மாதிரி இருபத்தாறில் சீட் ஷேரிங் வந்து சமாளிக்க முடியாது. It's going to be Herculean task, இத்தனை பேரையும் சமாளித்து மேலே கொண்டு போகிறதுன்றது. அப்போ மேபி ஒன் ஆர் டூ பார்ட்டிஸை வந்து அவங்க வந்து டிஃப்ரென்ஷியல் யார்ட் ஸ்டிக்கை வச்சு டிஃப்ரெண்ட் யார்ட் ஸ்டிக்கை வச்சு நகர்த்த பா நடத்த பார்க்கலாம், நகர்த்த பார்க்கலாம். நான் சொல்லலை, எனி திங் is possible. அவங்க எல்லா சினாரியோக்கும் தயாராக இருப்பாங்க. ஆனால் எழுதி வச்சுக்கோங்க, மூணு தேர்தலில் ஜெயிச்சதாலே நாலாவது தேர்தலையும் அப்படியே கேக்குவாக்காயிடும்னு நினைக்காதீங்க. ஏன்னா பத்தொம்போதும் இருபத்தி நாலும் மோடி வேணுமா வேணாமான்ற தேர்தல், இருபத்தொன்று எடப்பாடி வேணுமா வேணாமான்ற தேர்தல், இருபத்தி ஆறு ஸ்டாலின் வேணுமா வேணாமான்ற தேர்தல். இந்த மூணு தேர்தலில் குறிப்பாக இருபத்தொன்று தேர்தல் அசம்பிளி எலெக்ஷனில் ரெண்டு அசம்பிளி எலெக்ஷனில் கட்சிகளை மெயின்டைன் பண்ணுறதுன்றது அவ்வளோ சுலபமானதல்ல. முடியாதது கிடையாது, ஆனால் அவ்வளோ சுலபமானது கிடையாது.
இது வரைக்கும் யாரும் பண்ணதில்லைன்னு எடுத்துக்கலாம்.
இது வரைக்கும் யாரும் பண்ணதும் கிடையாது. ஸோ அந்த டிஃபிகல்ட்டி திமுக தலைமைக்கு நன்றாக தெரியும். சில பேரோட டிமாண்ட்ஸை நம்மளால் ஹேண்டில் பண்ண முடியாதுன்னா ப்ரியம்டிவாக அவங்க ஆக்ட் பண்ணுவாங்க. அதை தான் உதயநிதியோட ஸ்பீச்சில் அடுத்த தேர்தலில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் நம்ம கூட இருந்த கட்சிகள் வெளியேறுவதற்கு வா இருக்காது என்ற தொனியில் பேசியது. இப்போ நான் சொன்ன அந்த ப்ரீ ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்குக்கான ஒரு முன்னோட்டம் என்று தான் நான் பார்க்கிறேன்.
ஆ Mani சார், இப்போது உதயநிதியோட பேச்சையும் கே என் நேருடைய பேச்சையும் நம்ம ரெண்டு முனைகளாக வைக்கலாம். அவங்க சீனியர்களை பற்றி உதயநிதி முன்னாடி பேசினதுக்கு இப்போ கே என் நேரு பதில் சொன்ன பதில்னு வச்சோம்னா இது ரெண்டு முனைகள். ஆனால் இது கூட்டணி கட்சிகளை பற்றின பேச்சு அப்படின்னு எடுத்துகிட்டு வந்தோம்னா அவர் தொகுதி பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் பேசினதாக சொல்லப்படுற அந்த பேச்சையும் நேருனுடைய பேச்சையும் நம்ம ஒரே முனையில தான் வைக்கணும். ஸோ ரெண்டு பேருடைய நோக்கமும் ஒன்று தான். ஒருவேளை நம்ம கூட்டணி கட்சிகள் நம்மளை விட்டு வெளியில் போனாங்கன்னாலும் அதை சமாளிக்கிறதுக்கு நம்ம ரெடி ஆகணும் அப்படிங்கிறது.
எஸ்,
இப்படியான ஒரு சூழலில் சீனியர்களோடையான ஒரு பிரச்சனை வர்றது, கட்சிக்குள்ளேயே ஒரு பிரச்சனை வர்றது எப்படி சரியான ஒன்றா இருக்கும்?
இல்லை அது டிஸ்டர்ப் ஆகும். இன்ஃபேக்ட் இருபத்தாறில் நான் உறுதியாக சொல்கிறேன், இருபத்தாறில் ஸ்டாலின் அவர்களுடைய மிகப்பெரிய ஹெட்டேக் தலைவலி வந்து கூட்டணி கட்சிகளை சமாளிக்கிறதுக்கு ஈக்குவலாக சீனியர்ஸுக்கும் ஜூனியர்ஸுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கிறது சமாளிக்க வேண்டியிருக்கு.
ஒரு இரண்டு தலைமுறைகளை அவர் சமாளிக்க வேண்டியிருக்கும்.
இப்போ உதயநிதி ஸ்டாலின் வந்து தன்னோட டீமை கொண்டு வந்து நிரப்பணும்னு பார்க்குறார். அதுவும் வந்து இருபத்தாறு அசம்பிளி எலெக்ஷன் வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கான தேர்தல். ஸ்டாலினை முன்னிறுத்தி அந்த தேர்தல் நடந்தாலும் அது உதயநிதிக்கான தேர்தல். அவர் டெப்டி ஆகிடுவார் இந்த மாதம் அநேகமாக. அதுக்கு பிறகு வந்து இருபத்தோ ஆறில் வந்து அவர் வந்து அவர் முதன் முன்னிலைப்படுத்தப்பட்டாலும் அல்லது ஸ்டாலின் முன்னிலைப்படுத்தப்பட்டாலும் இருபத்தாறு தேர்தல் என்பது உதயநிதிக்கான தேர்தல். அடுத்த சில வருடங்கள் அவர் கட்சியையும் ஆட்சியையும் வழிநடத்தணும்னு பார்க்குறார். அப்போ அவர் தன்னோட டீமை உள்ளே கொண்டு வரணும்னு பார்க்குறார். அவர் வெளிப்படையாகவே வந்து சீனியர்ஸ் வழிவிட்டு புதியவர்களுக்கு விரல் பிடித்து வழிநடத்த வேண்டும் என்று சொல்லுவது வந்து தெளிவாக அவர் சொல்கிறார். ஒளிவு மறைவே இல்லை. அவங்க கட்சி பிரச்சனை இன்றைக்கி தெருவுக்கு வந்திருக்குது. இதில் நம்ம யாரும் இட்டு கட்டி பேசல. ரெண்டாவது, Politics இல் வந்து இந்த மாதிரி வெளியில் வெடித்து சதறி வருதுன்னா அது டிப் ஆஃப் அன் ஐஸ்பர்க். அதை பிடிச்சிட்டு தான் நீங்கள் மேலே ஏறணும். சரி, தனி மனித குரோதங்கள், தனி மனித தாக்குதல்கள் நம்ம பேசல, இஷ்யூஸை பற்றி தான் பேசுகிறோம். அப்படி இருக்கும்போது இருபத்தாறில் வந்து தன்னோட டீமுக்கு தன்னோட கேண்டிடேட்ஸுக்கு தான் அதிகப்படியான சீட்ஸ், எம்எல்ஏ சீட்ஸ் வேணும்னு உதயநிதி விரும்புவார். கண்டிப்பாக அதுக்கு வந்து சீனியர்ஸ் கிட்டேருந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் வரும். அதை ஸ்டாலின் சமாளிக்க போவது வந்து ஸ்டாலினுக்கு பெரிய சவால். சி சீனியர்ஸை வந்து நீங்கள் மொத்தமாக நகர்த்துறதுன்றது எப்பயுமே முடியாத காரியம். அவங்களுக்கு உரிய இடத்த கொடுத்துட்டு ஜூனியர்ஸ் வரதுன்றது அந்த இடத்துக்கு ப்ராசஸில் வரணும், மெல்ல மெல்ல வரணும். ஓவர் நைட்டு நீங்கள் தூக்கி போட்டுற முடியாது. இதுதான் இதில் இருக்கக்கூடிய ரிஸ்க். இன்னொன்று, அன்லைக் ஏடிஎம்கே, டிஎம்கேவை வந்து ஹேண்டில் பண்ணுறதுன்றது தலைமை தலைமைக்கே கஷ்டம். ஜெயலலிதா யாரை வேணால் மாவட்ட செயலாளரில் மந்திரியில் தூக்கி அடிப்பாங்க, புது ஆளை கொண்டு வருவாங்க. என்டையர் கேபினெட்டை கூட புதுசாக போட அந்த அம்மாவால் முடியும். பட் ஸ்டாலினால் அது முடியாது. ஏன்னா டிஎம்கேவோட பார்ட்டி ஸ்ட்ரக்சருன்றது வந்து வெல் structure, well intended, well oiled infrastructure அந்த பார்ட்டிக்கு இருக்குது, ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சர். இப்போ ஒரு ம நேரு இருக்காருன்னா கிட்டத்தட்ட முப்பது வருஷமாக அவர் திருச்சியில் வந்து பழந்துன்னு கொட்டப்பட்டவர். ஐ பெரியசாமி இருக்காருன்னா திண்டுக்கல்ல அவர் மீறி அங்கே எதுவும் நடக்காது. ஸ்ட்ரக்சர் அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் ஓவர் நைட் அவங்களெல்லாம் நகர்த்திட்டு புதியவர்களை கொண்டு வந்தீங்கன்னா கொலாப்ஸ் ஆகிடும். சி இந்த திமுகவோட பலம் பலவீனம் ரெண்டுமே இந்த குறுநில மன்னர்களாக அறியப்படுகிற சீனியர்ஸ் தான்.
Mani சார், இதில் ஒரு சப்ளிமெண்ட் கொஸ்டின். நம்ம வந்து நேரு, பொன்முடி இவங்களை பற்றியெல்லாம் வந்து கடந்த நேர்காணலையும் பேசியிருந்தோம். அவங்களோட எண்பத்தி ஒம்போதில் முதன்முறை எம்எல்ஏவான நிறைய பேர் இன்றைக்கும் எம்எல்ஏவாக இருக்காங்க. அவங்க ஒரு முறை கூட அமைச்சர் பதவிக்கு போனவங்க கிடையாது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா சங்கராபுரம் உதயசூரியனையும் பட்டுக்கோட்டை அண்ணாதுரையும் சொல்லலாம். அவங்க எண்பத்தி ஒம்போதுலையும் எம்எல்ஏவாக இருந்தவங்க இப்போயும் எம்எல்ஏவாக இருக்கிறாங்க. ஸ்டாலினே வந்து ஆஃப் the ரெக்கார்டாக இவங்கெல்லாம் அமைச்சர் பதவிக்கு தகுதியானவர்கள் பேசினதெல்லாம் தகவல் வந்து அமைச்சரவை உருவாக்கப்பட்டப்போ இவ அமைச்சரவைக்கு அமைச்சர்கள் சேர்க்கப்பட தகுதியாக வந்து எம்எல்ஏக்கள் நிறைய பேர் இருக்காங்க அப்படின்னு ஒரு குறிப்பிட்டு பேசினப்போ இவங்க பேரெல்லாம் சொன்னார் அப்படின்னு. அப்படி ஒரு டீம் வந்து இன்னும் தங்களுடைய அடுத்த கட்ட எலிவேஷனுக்கே ரெடி ஆகாத ஒரு சூழல்ல ஜூனியர்களை கொண்டு வந்துட முடியுமா?
சிக்கலே அதுதான். கொண்டு வரணும்னு நினச்சாங்கன்னா கொண்டு வந்துடலாம். ஆனால் பார்ட்டியோட சிஸ்டம் வந்து அதை ரெசிஸ்ட் பண்ணும். கொண்டு வரணும்னு நினச்சா கொண்டு வந்துடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நாளைக்கே கூட ஒம்பது சீனியர்ஸை கூட ஸ்டாலின் இவர் உதயநிதி நினச்சாருன்னா தூக்கிடலாம், முடியாதுன்னு ஒன்றும் இல்லை. ஏன் எம்ஜிஆர் பண்ணார். எம்ஜிஆர் இறந்து போகிறதுக்கு மூணு மாதம் முன்னால் ஒம்பது சீனியர்ஸாக இன்க்ளூடிங் ஆர் எம் வீரப்பன் தூக்குனார். அந்த மாதிரி வந்து இப்போ நினச்சாங்கன்னா if they want they can. ஆனால் எஃபெக்ட்ஸை ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம்.
எஃபெக்ட்ஸ் ஹேண்டில் பண்ண முடியுமா?
ஏன்னா நான் மறுபடியும் சொல்கிறேன், இதே ஜெயலலிதாவால் யார் வேணால் மந்திரி, யார் வேணால் எந்திரி, எத்தனை பேர் மந்திரி எத்தனை பேர் எந்திரின்னு ஜெயலலிதா பேரில் யாருக்குமே தெரியாது. ஒரு அறுபது பேர் வந்து மந்திரியாக இருந்துட்டு போயிருப்பான். எக்ஸ் மந்திரியே ஒரு அறுபது பேர் எழுபது பேர் இருப்பான். திமுக அப்படி இருக்க முடியாது. ஏன்னா இந்த பார்ட்டியோட ஸ்ட்ரக்சர் வேறு, நீங்கள் கல்ச்சர் வேறு, ஸ்ட்ரக்சர் வேறு.
ஸ்ட்ரக்சர் கல் கல்ச்சர் வேற.
மந்திரியை ஜெயலலிதா ஈஸியாக பந்தாடுவாங்க. கலைஞரோ ஸ்டாலினோ வந்து மந்திரி பிஏவை மாற்றுறது கூட கஷ்டம். இங்கே அது ரொம்ப அவங்களோட பலம் பலவீனம் ரெண்டுமே அதுதான். அதனால் இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி வந்து இப்போ பண்ணுறாங்கன்னா பண்ணணும்னு நினச்சா பண்ணலாம். ஆனால் சிஸ்டம் வந்து அதை ரெசிஸ்ட் பண்ணும். ரெசிஸ்ட் பண்ணுதுன்னா என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எலெக்ஷன் டைமில் அதை பண்ணிங்கன்னா அது ரிசல்ட்டில் காட்டும். எலெக்ஷனுக்கு ஜெயித்த பிறகு பண்ணிங்கன்னா அது வேறு. ஆகவே இது வந்து இப்போ திமுகக்குள்ளே வந்து ஒரு கடுமையான ஒரு போராட்டம் வந்து சீனியர்ஸுக்கும் ஜூனியர்ஸுக்கும் அந்த லெவலில் நடந்துகிட்டு இருக்குது. அப்போசிஷன் வந்து கொலாப்ஸ் ஆகி கிடக்கிறதால இதை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண முடியல. மீடியா கம்ப்ளீட்டாக வந்து திமுக காலடியில் கோதி மீடியாவை உக்காந்துருக்கிறதால சரண்டடாக இருக்கிறதால பேச மறுக்குது. ஆனால் இது எல்லாத்தையும் மீறி வெடிச்சு சதறிடுது. அதை தான் நம்ம இவ்வளோ தூரம் பேசிகிட்டு இருக்கோம்.
நன்றி சார். என்ன நடக்குது பார்ப்போம். நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.